நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்லைன் ஏர்னிங்ஸ் அப்ளிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மூலியமாக நல்லாவே நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க போகிறீங்க. இந்த அப்ளிகேஷன் நம்மளுடைய ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தோட தான். அதனால் பயம் இல்லாமல் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது. அதோடைய லிங்க் நான் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன் அப் போனஸ் கிடைக்கும். அண்ட் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரெஃபரல் லிங்க்குக்கும் பதினோரு ரூபாய் தருவாங்க. இது உடனடியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினோரு ரூபா கூட உங்கள் பேங்க் அனுப்பிக்கலாம். இப்போ நான் எண்பத்தி எட்டு ரூபா பாருங்கள், நம்ம இது வரைக்கும் வந்த ரெஃபரல் இன்கம் எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து பேங்க் அனுப்புகிறேன். உடனடியாக பாருங்கள் கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? மேலே பாருங்கள், என்னுடைய பேங்க் ஃபெடரல் பேங்க்லேருந்து எஸ்எம்எஸ் வந்துச்சுங்களா, பேமெண்ட் எண்பத்தெட்டு ரூபா கிரெடிட்னு சொல்லி. இந்த அப்ளிகேஷனுடைய லிங்க்கு இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா டவுட் இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் என்னென்னா eight double six seven triple eight one four zero என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம். ஒருவேளை கால் பண்ணணும்னா மிஸ் கால் விட்டுட்டுருங்க. நானே வந்து ஃப்ரீ டைமில் உங்களுக்கு ரிட்டர்ன் கால் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிபே ஃபோன்பே மாரி தான் செயல்படும். இதன் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு இன்கம், இப்போ ரெஃபரல் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து பணம் அனுப்புகிறீங்க ஜிபேக்கு ஃபோன்பேக்குனா கூட ஸ்கேன் பண்ணி நீங்கள் அனுப்பிக்கலாம். அது இல்லாமல் டீ கடையில், பேக்கரியில், மளிகை ஸ்டோரில், பெட்ரோல் பங்கில், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஸ்கேனரை பயன்படுத்தி நீங்கள் பணம் பே பண்ணுறீங்க, பில் பே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேஷ்பேக் வந்து கம்பல்சரி கிடைக்கிது. ஓகேங்களா? இது வந்து ஒரு குறுகிய காலமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த ஆஃபரை எப்போ வேணாலும் நிறுத்தலாம் கூட, அதுக்குள்ளே பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு ஐநூறுரூபா அனுப்புனேன், எனக்கு ரெண்டு ரூபா எனக்கு கேஷ்பேக் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி நூறுரூபா அனுப்ப அதுக்கும் ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, இதுமாரி, அதாவது ஒரு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் கூட உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். அது உங்களுடைய லக்கை பொறுத்து, நீங்கள் அனுப்பக்கூடிய அமௌண்ட்டை பொறுத்து. நீங்கள் பத்து ரூபா கூட அனுப்பலாம், அதுக்கான பர்சன்டேஜ் அடிப்படையிலையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜாக என்னமோ வந்து கேஷ்பேக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது போக போக குறையலாம் அல்லது அதிகரிக்கலாம். இது வந்து விதிமுறைக்கு உட்பட்டது தான். எப்போ வேணாலும் இந்த ஆஃபரை வந்து இங்கே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால் அதுக்குள்ளார நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ரெஃபர் பண்ணி இன்கம் எடுத்துக்கோங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் அனுப்பி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா வரைக்கும் நீங்கள் வந்து இதன் மூலிமா ஏர்ன் பண்ணலாம். மறுபடியும் ஐநூறுரூபா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா மறுதினத்துலேருந்து தான் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதேமாதிரி பெஸ்ட் ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஏடிஎம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.